யார் தந்திருக்கிறான்னு சொன்னால், அது நாங்கள் சொன்னால் என்ன, அதுதான் இந்த உங்களுக்கு ஒரு பிரேமிலேயே வந்து தந்திருக்காங்க. இந்தாங்க. உங்களோட அம்மா, அப்பா, அக்கா, அத்தான், அண்ணா, அண்ணி, உங்களோட சின்ன அண்ணா எல்லாரும் சேர்ந்து உங்களோட குடும்பமே சேர்ந்து உங்களோட 21வது பிறந்த நாளுக்கு இப்படி அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி எதிர்பார்த்தீங்களா உங்களோட குடும்பத்திலேருந்து?
குடும்பத்திலேருந்து எதிர்பார்க்கல, வெளியிலேருந்து.
வெளியிலேருந்து எதிர்பார்த்தீங்களா? ஓகே. ஆனால் பார்த்தீங்களா, உங்களோட குடும்பம் உங்களோட 21 வயசுக்கு வந்து இப்படி மறக்காம செய்திருக்கிறாங்க. ஓகே, உங்களோட குடும்பத்தாருக்கு வந்து நீங்கள் இப்போ வேறு யாருக்குன்னு சொன்னால் நன்றி சொல்லலாம். உங்களோட குடும்பத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you தான் சொல்கிறீங்களா? யார் தந்திருக்கான்னு சொன்னால் அகிதரன் ஃபேமிலி. யார் அவங்க?
மாமா.
உங்களோட மாமா, பிரான்ஸில் இருக்கக்கூடிய உங்களோட மாமா தான் உங்களோட பொக்கே வந்து அனுப்பியிருக்கார். அதுக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் காசு வந்து வச்சு அனுப்பியிருக்கார். ஓகே, உங்களோட மாமா உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அல்லது சின்ன வயசுலேயே போயிட்டாரா? அல்லது போயிட்டாரா?
சின்ன வயசுல.
பார்த்தீங்களா, இப்போ சின்ன உங்களுக்கு தெரியுமா, அவர்கிட்ட ஞாபகங்கள் இருக்கா அல்லது? ஓகே, பார்த்தீங்களா, நீங்கள் எத்தனை வயசுல இருக்கீங்க போயிருப்பார்?
ஒரு வயசு.
ஒரு வயசுல. அப்போ ஞாபகம் இருக்காதே.
ஞாபகம் இருக்கு.
ஓகே, பார்த்தீங்களா, சின்ன வயசுல போயிருந்தாலும் இன்றைக்கு உங்களோட 21வது பிறந்த நாளில் ஒரு வயசு கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு உங்களுக்கு இப்படி வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறார். அவன் குடும்பமே சேர்ந்து உங்களுக்கு அனுப்பியிருக்குது. ஓகே, அவைக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you. பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் எதிர்பார்த்துறீங்களா? உங்களோட ஃபேமிலி தராங்க, உங்களோட வெளிநாட்டில் இருந்து வேறு வேறு சொந்தக்காரர் எல்லாமே தந்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்படி ஒரு என்ன சொல்ல 21வது பர்த்டே வந்து நீங்கள் இவ்வளோ பேரும் சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்களா, அதான் உங்களுக்கு இப்படி எல்லாமே வந்து தந்து கொண்டு இருக்கிறாங்க. ஓகே தங்கச்சி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். எப்பவும் சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. உங்களோட மாமாக்கும் வந்து நீங்கள் உங்களோட நன்றிகளை வந்து சொல்லிக்கொள்ளுங்க. நான் போயிட்டு வரேன்.
Thank you.
தங்கச்சி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, இன்றைக்கு உங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே? 21வது பர்த்டேக்கு. ஓகே, இப்போ 21வது பர்த்டேக்கு வந்து இப்படி ஒரு கேக் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது யார் அனுப்பியிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அண்ணா.
அண்ணா எங்கே நிற்கிறார்?
கட்டா.
கட்டாரில் நிற்கிறார். அவர் இல்லையே.
கவிந்தனா.
யார்?
கவிந்தனா.
கவிந்தனா. அவர் யாரு?
அண்ணி.
அண்ணி. அவங்களும் இல்லை.
அத்தான்.
அத்தான். அவங்க அத்தானுக்கு என்ன பேர்? பிரசாத். அவரும் இல்லை.
வேறு யாரும் சும்மா சொல்லி பாருங்க, அதுக்குள்ள வந்தால் நான் சொல்கிறேன், இல்லையான்னு சொன்னால் ஓகே. கெஸ் பண்ணிடலாம் இருக்கா? ஆ,
வேற யாரும் இல்லை.
வேறு யாருண்டு? ஓகே, அந்த கெஸ்ஸிங்கோட வந்து இதுவும் வந்து தந்துருக்குறாங்க இந்தாங்க. சரி, எப்படி பொக்கேக்கில் எல்லாம் பொக்கே கேக் எல்லாமே தந்துருக்குறாங்க. இன்னும் நீங்கள் சரியாக சொல்லலையே. கெஸ் பண்ணிடலாம் இருக்கா இல்லை?
இவங்கெல்லாம்
ஆ,
இவங்கெல்லாம்
இவங்க தான் யாராவது இருக்க வேண்டாம். ஓகே, இதுக்குள்ள உங்களோட அண்ணா அண்ணி சின்ன அப்படி சொல்கிறீங்களா? அதுக்கெல்லாம் இருக்கலாம்னு சொல்கிறீங்க. ஓகே, இதை தாண்டி வேறு யாராவது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கா உங்களுக்கு? உங்களோட இப்படி கேட்கலாம் மேக்கடை அனுப்பியிருக்கான்னு சொன்னால் யாரோ இனி இல்லைன்னு சொல்லி உங்களோட நெருக்கமானவங்க தானே அனுப்பியிருக்கிறாங்க. ஆ, ஓகே, இது வந்து உங்களை நான் ஒரே ஒரு சைஸ் வந்து இது வந்து இங்கே தான் வந்திருக்குது, இலங்கையிலேருந்து தான் வந்திருக்குது. இது வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் அனுப்பல, நிறைய பேர் வந்து சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு பேருக்கிட்ட சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த நாலஞ்சு பேரையும் வந்து சரியா சொல்லுங்க அப்போ. ஒரு கஷ்டமான வேலையில இருக்கு. ஆ, கெஸ் பண்ணலாம்ல, கஷ்டமா இருக்கா இல்லை? என்ன என்ன உங்க நெருக்கமானவங்களுக்கு ஓகே, உங்களை நான் சிம்பிளாக நான் சொல்லுவேன், உங்களுக்கு நெருக்கமானவங்க காலம் வெளிமலத்துலேருந்து இரவு போகும் வரைக்கும் அவங்களோட முகத்தை நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. என்ன கெஸ் பண்ணாலும் இருக்கு. ஓகே, அதோட வந்து இந்தாங்க இன்னொரு வாட்சும் வந்து தந்துருக்குறாங்க. ஒரு ஓப்பன் பண்ணி பாருங்க அப்போ. பார்த்தீங்களா, வாட்ச் தந்துருக்குறாங்க. ம், சொல்லுங்க அப்போ. தெரியலையா? ஓகே, இது யார் தந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அது நாங்கள் சொன்னால் என்ன, அதுதான் இந்த உங்களுக்கு ஒரு பிரேமிலேயே வந்து தந்திருக்கிறாங்க. இந்தாங்க. உங்களோட அம்மா அப்பா அக்கா அத்தான் அண்ணா அண்ணி உங்களோட சின்ன அண்ணா எல்லாரும் சேர்ந்து உங்களோட குடும்பமே சேர்ந்து உங்களோட 21வது பிறந்த நாளுக்கு இப்படி அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி எதிர்பார்த்தீங்களா உங்களோட குடும்பத்திலேருந்து?
குடும்பத்துல இருந்து எதிர்பார்க்கல, வழியில இருந்து வந்தோம்.
வெளியிலேருந்து எதிர்பார்த்தீங்களா? ஓகே, ஆனால் பார்த்தீங்களா உங்களோட குடும்பம் உங்களோட 21 வயசுக்கு வந்து இப்படி மறக்காம செய்திருக்கிறாங்க. ஓகே, உங்களோட குடும்பத்தாருக்கு வந்து நீங்கள் இப்போ வேறு யார்களுக்குன்னு சொன்னால் நன்றி சொல்லலாம். உங்களோட குடும்பத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you தான் சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, இவ்வளோ பேர் தந்திருக்கிறாங்க தானே. இதுக்குள்ள உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஆள் யாருண்டா நீங்கள் என்ன யாரை சொல்லுவீங்க?
எல்லாரையும் பிடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்கும். அப்போ மற்ற மாதிரி கேட்டோம், இதுக்குள்ள யாரை பிடிக்கான்னு சொல்லி கேட்டு பாப்போம்.
அது பிடிக்காது இல்லை.
ஓகே, பிடிக்கான்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. ஓகே தங்கச்சி, உங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு உங்களோட குடும்பம் வந்து இப்படி நான் நினைக்கிறேன், ஒரு குடும்பம் வந்து உங்களை வந்து தூக்கி வச்சிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த அளவு பேருக்கு நீங்கள் ஒரு செல்ல பிள்ளையா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த செல்ல பிள்ளைய வந்து வெளிப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு கேக் எல்லாமே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே, கேக் ஒரு கட் பண்ணுவோமா? ஓகே, கட் பண்ணுறோம். கட் பண்ணுறோம். ஓகே ஓகே, சரி சங்கதி, நான் போயிட்டு வரேன். மற்ற அந்த பொக்கேக்கில் வந்து கேஷ் இருக்கு. ஓகே, என்ன இது எப்படி அது பேர்? ஓ, இந்தாங்க. இதுவும் வந்து உங்களுக்குன்னு சொல்லி அது குடும்பத்தை தந்திருந்தாலும் இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்க சொல்லி தந்திருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் கெஸ் பண்ணி தான் ஆகணும். ஆ, இது வந்து ஓகே, உங்களுக்கு நான் நிறைய குழப்பம் விரும்பல. இது வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்குது.
அண்ணி.
அண்ணி என்ன பேர்?
கவிந்தனா.
என்ன?
கவிந்தனா.
கவிந்தனா. இல்லையே.
அண்ணா.
அண்ணாக்கு என்ன பேர்?
தினராஜ்.
ஜெனராஜ். இல்லை.
அத்தான்.
அத்தான் என்ன பேர்?
பிரசாத்.
பிரசாத்தும் இல்லை.
என் பேரு தெரியும்.
ஆ, வேற யாரும் உங்களோட மாமா இருக்கலாம், சித்தப்பா இருக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லி.
வந்துட்டேன்.
ஆ,
வந்துட்டு.
வந்துட்டு வந்தாலும் திருப்பியுமே தான் செய்யலாம் தானே. வேற பேர் சொல்லுங்க அப்போ. ஆ,
கவிந்தனா.
கவிதா என்ன பேர்? எங்க இருக்கிறாங்க?
பிரான்ஸ்.
என்ன முறை உங்களுக்கு?
அண்ணி. அண்ணி.
அண்ணி. கவின் கவிந்தனா.
தனா.
இல்லையா, அவங்களும் இல்லையா?
அண்ணா.
அண்ணா என்ன பேர்?
தினராஜ்.
ஆ,
தினராஜ்.
டினராஜ்.
தினராஜ்.
இல்லையே.
பேரு தெரியும்.
வேற யார்கிட்டயா பேர் சொல்லுங்க. உங்களோட நெருங்கிற சொந்தம் தான், வெளிநாட்டுலேருந்து தான் அனுப்பியிருக்கிறாங்க. ம். யார் தந்திருக்கான்னு சொன்னால் அகிதரன் ஃபேமிலி. யார் அவங்க?
மாமா.
உங்களோட மாமா, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய உங்களோட மாமா தான் உங்களோட பொக்கே வந்து அனுப்பியிருக்கார். அதுக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் காசு வந்து வச்சு அனுப்பியிருக்கார். ஓகே, உங்களோட மாமா உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அல்லது சின்ன வயசுலேயே போயிட்டாரா? அல்லது போயிட்டாரா? பார்த்தீங்களா, இப்போ சின்ன உங்களுக்கு தெரியுமா அவர்கிட்ட ஞாபகங்கள் இருக்கா அல்லது? ஓகே, பார்த்தீங்களா நீங்கள் எத்தனை வயசுல இருக்கீங்க போயிருப்பார்?
ஒரு வயசு.
ஒரு வயசு. அப்போ ஞாபகம் இருக்காதே. ஆ, ஓகே, பார்த்தீங்களா, சின்ன வயசுல போயிருந்தாலும் இன்றைக்கு உங்களோட 21வது பிறந்த நாளில் ஒரு வயசு கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு உங்களுக்கு இப்படி வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறார். அவன் குடும்பமே சேர்ந்து உங்களுக்கு அனுப்பியிருக்குது. ஓகே, அவைக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you. பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் எதிர்பார்த்துறீங்களா? உங்களோட ஃபேமிலி தராங்க, உங்களோட வெளிநாட்டுல இருந்து வேறு வேறு சொந்தக்காரர் எல்லாமே தந்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்படி ஒரு என்ன சொல்ல 21வது பர்த்டே வந்து நீங்கள் இவ்வளோ பேரும் சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்களா, அதான் உங்களுக்கு இப்படி எல்லாமே வந்து தந்து கொண்டு இருக்கிறாங்க. ஓகே தங்கச்சி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். எப்பவும் சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. உங்களோட மாமாக்கும் வந்து நீங்கள் உங்களோட நன்றிகளை வந்து சொல்லிக்கொள்ளுங்க. நான் போயிட்டு வரேன்.